Hi friends, superstarrajinikanth இந்த 74 வயசுல வந்து அப்படியே பம்பரமாக வேலை பார்த்து கொண்டிருப்பது பலருக்கும் வியப்பாக தான் இருக்குது. இந்த வயசுல இப்படியா என வாயை பிளந்து கொண்டிருக்கிறார்கள் கோலிவுட் வட்டாரம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தலைவர் தற்போது கூலி ஷூட்டிங்கை முடிக்கும் தருவாயில் இருக்கிறார். லாஸ்ட்டு ஷெடியூல் வந்து அமீர்கானோட போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 நெக்ஸ்ட் வந்து மணிரத்னம், மாரி செல்வராஜ், கார்த்திக் சுப்புராஜ், சங்கர், இப்படி இயக்குநர்களோட லிஸ்ட்டு வந்து அப்படியே அனுமார் மால் நீட்டிக்கிட்டே போகுது. சரி, விஷயத்துக்கு வர்றேன். தலைவர் பிறந்த நாளுக்கு வந்து கூலி மற்றும் ஜெயிலர் படம் அப்டேட்டு தருவாங்கன்னு நினச்சிருந்தோம். ஆனால் கூலி படம் அப்டேட் மட்டும்தான் வந்தது. அந்த சிக்கிட்டு சாங்கை மட்டும்தான் கிளிம்ஸ் வெளியிட்டாங்க. ஸோ ஜெயிலர் படத்துக்கான அப்டேட் வந்து வரல. தற்போது வந்து ஜெயிலர் 2க்கான அப்டேட் வந்து வர்ற நியூ இயரில் வந்து வெளிவர வாய்ப்பு இருக்குன்னு தகவல் வெளியாயிருக்கு. மேலும் படத்தோட ஷூட்டிங் வந்து அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு அந்த ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அது குறித்த அபிஷியலான அப்டேட் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து விரைவில் அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.